வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் வந்திருக்கேன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டு தேயிலை தோட்டத்துக்கு. பாருங்க, தான் தேயிலை தோட்டம் என் வீட்டு. நான் தேயிலை தோட்டம் என் வீட்டு எல்லாம் மஞ்சளாக இருக்குது பாருங்க. உரம் இல்லை, உரம் இல்லை, மரம் உடஞ்சி விழுந்து கிடக்கு. நான் என் வீட்டு தேயிலை தோட்டம் பாருங்கள் நண்பர்களே. வீடியோ ரெண்டரை வருஷம் போட்டிருக்கேன். ரெண்டரை வருஷம் வீடியோ போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைபர் ஓகே, வியூ டைமிங் தான் வரல, இன்னும் வியூஸ் போக மாட்டேங்குது. என்ன வீடியோ போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது நண்பர்களே. நான் தேயிலை தோட்டம் பாருங்கள், எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். உரம் இல்லை, உரம் வாங்கிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்க. ஒரு தேயிலை தோட்டம் நான் பாருங்க. நான் பிடுங்கின பூ, இந்த பூவுங்க வந்தால் தேயிலை நல்லா வராது. பூவெல்லாம் பிச்சு விடுது. பார்க்கறதுக்கு ஆள் குறவு, அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. பாருங்க பூ இதெல்லாம் குருத்து வரணும். இதெல்லாம் ஒரு பூ தான் வந்துருக்கு. அந்த பூவை பிடுங்கி விட்டால் தான் குருத்து வரும். இங்கே பாருங்கள் பூ வந்துருக்கு. குருத்து வர வேண்டிய இடத்துல பூ வந்துருக்கு. பூ வந்துச்சுன்னா அங்கே குருத்து வராது. பாருங்க எல்லாத்துலேயும் பூ இங்கே பாருங்கள், நிறைய பூவுங்க இருக்கு. விவசாயத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள்னு, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நான் பார்த்துருக்கேன் ரொம்ப வீடியோ. அந்த மாதிரி தாங்க தேயிலையும். தேயிலைக்கும் நல்ல பாவனை இருக்கணும், பாவனை இருக்கணும். எந்த நேரமும் அதை பார்க்கணும். என்னென்ன காய் வந்திருக்கா, பூ வந்திருக்கா, இதெல்லாம் கன்று. இன்னும் ரெண்டரை வருஷம் கன்றுங்க. இதெல்லாம் ரெண்டரை வருஷம் கன்று. கீழே உள்ளதெல்லாம் இதெல்லாம் நாலு வருஷம், நாலு அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷமாச்சு.